ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ASTRO LIFE TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பிப்ரவரி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த பிப்ரவரி மாதம் எந்த ராசிக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல வினைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. பொதுவாக கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கடலளவு துன்பம் வந்தாலும் அதை என்ன பண்ணுவாங்க, கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. எப்படி தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு சொல்லுவாங்களோ அது மாதிரி அவங்களுடைய மனநிலை அப்படி இருக்கும். புதிதாக மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், பாசத்தோடு பேசக்கூடியவர்கள், சரிங்களா? அதுபோல் இவங்களுடைய சிந்தனைகள் எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பழகுனாங்க அப்படின்னா அடுத்தடுத்து பழகி போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கூடிய கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் நினைவில் இருக்கார், 7ல் சூரிய புதன் இருக்கார், 8ல் சனி இருக்கிறார், பார்த்தீங்கன்னா 9ல் ராகு, 10ல் குரு பகவான் இருக்கார், அஷ்டமத்து சனியாக இருக்கார். பொதுவாக அந்த மாதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே பொறுமையுடன் கையாள வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. எந்த விஷயத்தையுமே என்ன பண்ணணும், நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து செயல்படணும். எடுத்த உடனே எந்த விஷயத்துலையும் இறங்குனீங்கன்னா அதில் ஆழம் தெரியாமல் காலை விட்ட கதையாக ஆகி போயிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. எந்த விஷயத்திலுமே ஆழ்ந்து அறிந்து ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய காலம். அதே போல் 8ல் சனி பகவான் இருக்கும்பொழுது உங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயம், உயிர் சார்ந்த விஷயத்தில் பாக பிரிவினைகள் உங்களுக்கு கிடைக்காம இருக்குது அப்படின்னா கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் பெற்று தரும். ஏன்னா 6ல் செவ்வாய் சுக்கிரன் இருக்கார். அப்போ உங்களுக்கு உயிர் சார்ந்து, சொத்து பத்து சார்ந்து, இல்லை அதாவது பங்காளி சொத்து சொல்லலாம், இல்லை அப்பா வழி சொத்து சொல்லலாம், தாத்தா வழி சொத்து சொல்லலாம், இல்லை உறவினர்கள் சொத்து சொல்லலாம், முன்னோர்கள் சொத்து பாகப்பிரிவு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறப்போ அவங்களுடைய பாகப்பிரிவினையை பிரித்து கொடுத்து உங்களுக்குள்ள பாகப்பிரிவை வாங்குறக்கூடிய சூழலையும் அந்த அஷ்டம சனி செய்யும். அதே போல் சனி ஆட்சியாக இருக்கிறார். கண்டிப்பாக அது உங்களுக்கு வர வேண்டியது கரெக்டாக கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் நேர்மையானவர், நீதிபதி சொல்லுவோம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த அஷ்டம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்முடைய வீக்னஸோ அது வந்து வெளிப்படும். அதனால் முடிந்த அளவு என்ன பண்ணுங்கள், தேவையில்லாத உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தலையிடத்தை தவிர்க்கவும். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அதே போல் நம்முடைய சிந்தனை பூரா என்ன பண்ணணும், கொஞ்சம் தெளிவாக நீங்கள் செயல்பட வேண்டிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா அஷ்டம சனிங்கிறப்ப சில எச்சரிக்கை நம்ம கொடுத்தா ஆகணும். அதே போல் உங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா 7ல் சூரிய ப்ளஸ் புதன் இருக்கார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கணவன் மனைவி இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. கணவன் மனைவி இந்த பிரச்சனை தீரும், சரியா? அதே போல் 7ல் சூரியன் புதன் சேர்க்கை இருக்கிறதுனால உங்களுக்கு வர வேண்டிய தன வரவு, பணங்காசுக்கெல்லாம் முறை இருக்காது, சரிங்களா? பணங்காசு விஷயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் 6ல் இருக்கிறார். அப்போ யூனிஃபார்ம் போட்ட வேலை யார் செய்யணும் அப்படின்னாலும் அவங்க செய்யலாம். சில பேர் அஷ்டம் சனி இருக்கும்பொழுது பார்க்குற வேலையை விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக சொல்கிறேன், பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க, சரிங்களா? அதே போல் தொழில் தொடங்குற தொழிலில் வந்து நஷ்டமாயிட்டு இருக்குது, டல்லாக இருக்குன்ட்டு வேறு தொழில் ஆரம்பிக்க வேண்டிய வேணாம். புதிதாக தொழில் தொடங்குவதோ, புதிதாக வேலைக்கு இருக்கிற வேலைக்கு வேறு வேலை தேடுவதோ வேண்டாம். இருக்கிற வேலையை தொடருங்க. அதே போல் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 அஷ்டம் 3 லாபம் உண்டு. ஏன்னா 8ஆம் தேதி 8லேயே ஆட்சி பெறுகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு வர வேண்டியது கண்டிப்பாக வரும். அதே போல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ், இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி போட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அதில் லாபத்தை இந்த மாதம் பெற்றுத்தரும். அதே போல் மண்மனை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு யோகம் உண்டுங்க. அதே போல் நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா அஷ்டம சனி காலத்தில் கண்டிப்பாக 100க்கு 90% பேர் வெளிநாடு போயிருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு பெற்று தரோம். அங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அருமையான ஒரு முன்னேற்றமான பாதை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் முன்பின் தெரியாதவர்கள் உதவி செய்யணும். 9 ராகு இருக்கார். அப்போ பிறமொழி பேசக்கூடியவர்கள், பிற மதத்தவினர், அரசியல் உள்ளவங்க இதெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு 10ல் குரு இருக்கிறார். கண்டிப்பாக நீங்கள் வந்து பல கோயிலுக்கு வழிபாடு செய்வீங்க, அன்னதானம் செய்வீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு சிந்தனையில் வரும். அதே போல் கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்குலாம். அதெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் ஓரளவு சுமூகமாக வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் என்பது மன்மத யோகம். கண்டிப்பாக கணவன் மனைவி இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. அதே போல் அஷ்டம சனி காலமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனியால் உங்களுக்கு நல்லதாக செய்வார். அதே போல் அஷ்டம சனியாக இருக்கு சாமி, நீங்கள் சொல்கிறதுல இது மாதிரி கவனமாக இருக்கணும், பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் விதி ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்ல நிலையில் இல்லையோ அவங்களுக்கு தான் என்ன ஆகும், சில தடைகள் தாமதத்தை கொடுக்குமே. அது ஒழிஞ்சு மற்றபடி எல்லாரும் கடகாசி கொடுக்காது. அதே கடகாசி இது வந்து யோகமாக கூட இருக்கும். சில பேருக்கு புதையல் கிடைக்கும், சில பேருக்கு லாட்டரியில் சீட்டில் வந்து அதிகமாக பணம் கிடைக்கும், சில பேர் மார்க்கெட்டிங் யூஸ் தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கு சூப்பராக இருக்கும், மார்க்கெட்டில் அதிக லாபத்தை கொடுக்கும். அதே போல் இன்சூரன்ஸ் பாலிசி போகிறவங்களா இருப்பாங்க, அவங்களும் சூப்பராக இருக்கும். அதே வெளிநாடு போயிருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொழிலாக இருப்பாங்க. இப்போ சூப்பர்வைசர், மேனேஜர் இந்த மாதிரி கிடைக்கும். அதனால் கடகாசி அஷ்டம சனியாக இருக்கு சாமி, என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, பயமாக இருக்குது, அதனால் யோசிக்க வேண்டாம். விதி நம்ம என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதுதான். அப்போ உங்களுக்கு சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு பார்க்க வேண்டியமே தவிர மற்றபடி அஷ்டம சனி ஒன்றும் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துடாது. சிலவங்களுக்கு விதி ஜாதி பார்த்தீங்கன்னா உடல்நிலை சிலவங்களுக்கு உடல்நிலை பிரச்சனையும் வந்து சில வருமா சாமின்னு கேட்குறீங்க நிறைய பேர். கண்டிப்பாக விதி ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா ஆட்சி பெற்ற சனி உடல் ஆயுள்லாம் வந்து குறைபாடு கிடையாது, தீர்க்க ஆயுள் தான், சரிங்களா? ஆட்சி பெற்றால ஆயுளுக்கு பாதிப்பு வராது. அதே போல் உங்களுக்கு 9 ராகு இருக்கும்பொழுது கண்டிப்பாக தந்தை மூலமாக உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும், தந்தை மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அனைத்தும் கிடைக்கும் இந்த மாதத்தில். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ல் கேது இருக்கார். அதான் கண்டிப்பாக 4ல் கேது இருக்கும்பொழுது கண்டிப்பாக வீடு வாசல் கட்டுவீங்க. கண்டிப்பாக வீடு வாசல் கட்டி அதில் வந்து ஹோமங்கள், கணபதி ஹோமம் பண்ண வேண்டிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். 4ல் கேது இருக்கும்போது உங்களுடைய காணிக்கையில் செலுத்த வேண்டியதாக இருக்கும். குலதெய்வத்துக்கோ இல்லை ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்துக்கு வேண்டியிருப்பீங்க, முடி காணிக்கை வேண்டியிருப்பீங்க. கண்டிப்பாக முடி காணிக்கை செலுத்த வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் ஒரு பெற்றுத்தரும். 4ல் கேது இருக்கிறார். அதே போல் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், சந்திர பகவான் நாளைக்கு ஒரு ராசியில் இருப்பார். கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதமானது உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய மாதமாகவும், உங்களுடைய காசு பண விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரக்கூடிய மாதமாகவும், அதே போல் உங்களுடைய திடீர் லாபம் திடீர் நஷ்டம் தரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அதனால் கண்டிப்பாக 100க்கு 90% வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை இந்த கடகராசி என்பவர்கள் பெற்று தருவீர்கள். அதனால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வெளிநாடு வராதவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். அதே போல் சில நண்பர்கள் கேட்குறீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கோம் சாமி, டைவர்ஸ் வந்து கிடைக்குமா கிடைக்காதா, அது மாதிரி நிறையா ஜாதக அமைப்பு வருது. அதெல்லாம் பொறுமையாக இருங்க. கிரக சேர்க்கைகள் வந்து மாறும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே மாறும். அதனால் கடகராசி என்பது யாராக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்குது, கணவன் நம்ம பிரிஞ்சிருக்கோம் சாமி எனக்கு வேண்டாம் அப்படிலாம் முடிவு எடுக்க வேண்டாம். 2.5 வருஷம் பொறுத்துவங்க. அது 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 வரைக்கும் தான் அப்படி இருக்கும். அதனால் கண்டிப்பாக கணவன் மனைவியான யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கடகராசி என்பது யாராக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனிபகவான் நல்லதே செய்வார். சரிங்களா? அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே வெற்றி கொண்ட மாதமாக அமையும்.